கிராமவாசிகளே பாதுகாப்பாக இருக்கிறீங்களா? ஐயத்தியஹும் பஅசுனா துஹம் வஹும் யல்அபூன். அதிகாலையில விளையாடி கொண்டிருக்கிறவங்களுக்கு வராதா அழிவு? விளையாடி கொண்டிருக்கிறீங்களே அந்த நேரத்தில் வராதா? அஃப அமீனு மக்ரல்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனை வராதுன்றவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? ஃபலா யஅமனு மக்ரல்லாஹி இல்லல் கௌமுல் காசிரூன். நஷ்டவாளிகளை தவிர அதாபுக்கு பயப்படாமல் இந்த உலகத்தில் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். நஷ்டவாளிகள் மட்டும்தான் அப்படி வாழுவார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி எத்தனையோ தூங்கிக் கொண்டிருந்த சமுதாயங்களை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்றெல்லாம் இறைவன் எச்சரித்து சொல்லி காட்டுகிறான். கடைசியாக அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் படிப்பினை பெறுவதோடு அடிக்கடி எமது ஞாபகங்களை இறைவனோடு தொடர்படுத்திக் கொள்ள வேண்டும். வீரர்களுக்கெல்லாம் வீரராக இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்றுக்கு பயந்தார்கள், மழைக்கு பயந்தார்கள், மேகத்துக்கு பயந்தார்கள். அந்த நம்மட வீரமெல்லாம் நான் இடிமின்னலே நடு ரோட்டால போவேன்றான். வணங்கிட்டான். நடு ரோட்டால போற பிரச்சனை இல்லை, நீங்க மௌத்தாகணும்னா அல்லாஹ் மௌத்தாக்கிடுவான், அதெல்லாம் பிரச்சனை. இடிமின்னல் நேரத்தில் இடிமின்னலுக்கு உன்னைய பயப்பட சொல்லல. இந்த இடிமின்னல் வந்து நீ இருக்கக்கூடிய கூரையை பாதுகாக்குமா? பாதுகாக்க. நீ இருக்கக்கூடிய உலகத்தை பாதுகாக்குமா? பாதுகாக்காது. உனக்கு மேல என்னமோ நடக்குது. யார் அவன்? இந்த உலகத்துல எவனுக்கு அதை கொண்டு வர மின்னல் இருந்து கரண்ட் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணான் ஒழிய மின்னலை இல்லாம ட்ரை பண்ணலுமா? இயலாது. அதை சிந்திக்க வேண்டும் சகோதரர்களை. அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கம் இந்த துஆ கேட்பான். அதாவது கடுமையான புயல் அடித்தால் நபியுடைய முகத்துல விளங்கிடும், ரசூலுல்லாஹோட முகம் மாறிடும் புயல் அடிக்குதேன்னு சொல்லி நபியாக இருந்தும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி. யா அல்லாஹ், இந்த காற்றுடைய ஹைரை கேட்கிறேன், அதிலே உள்ள ஹைரை கேட்கிறேன், அது எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த ஹைரை கேட்கிறேன், இதனுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன், அதில் உள்ள தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன், அது எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுவா பாடமாக்குங்க சகோதரர்களே. இது சஹீஹ் முஸ்லிமில் இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கத்தில் வருது. அது மாத்திரமல்ல, நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் காற்றை பற்றி ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது இலக்கம் புகாரில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நுசிர்து பிஸ்ஸபா, கிழக்கிலிருந்து மேற்கு அடிக்கும் காற்றை கொண்டு நான் உதவி செய்யப்பட்டேன் அஹ்ஸாப் யுத்தத்தில். அதே நேரத்தில் வ உஹ்லிகத் ஆதும் பித்தபூர், மேற்கிலிருந்து கிழக்கை நோக்கி அடிக்கக்கூடிய காற்றை கொண்டு ஆது சமுதாயம் அழிக்கப்பட்டது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரில தான் இந்த காற்று விளங்கிட்டா அழிக்கப்பட்ட, அதை எப்படி அல்லாஹ் பவராக்கிப்பான் அந்த நிமிஷம், அப்படி அழிக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த பூமி அதிர்ச்சிகள் அழிவுகள் அதிகரிக்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. ஒரு துவாவை சொல்லி தந்தார்கள் நபி அவர்கள். காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆகிரா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப் அல் அஃவ வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி, அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தி வ ஆமின் ரவ்ஆத்தி, அல்லாஹும்ம ஹ்ஃபத்னி மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ மின் அன் உக்தால மின் தஹ்தி. கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், என்ன மேலுக்கு வடக்கு கிழக்கு வலது கிழது எல்லாம் காப்பாத்து, நிலத்திற்குள் நான் பூகம்பத்தின் மூலம் உள்வாங்கப்படுவதை விட்டும் என்னை காப்பாற்றிவிடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பிரார்த்தனை இது. சுனன் அபூதாவூதில் ஐயாயிரத்தி எழுபத்தி நாலாவது இலக்கம். அன்புள்ள சகோதரர்களே, அடிக்கடி நம்ம துவாக்களை பாடமாக்க ட்ரை பண்ணி படிக்க வேண்டும். நம்மளால முடியலையா, தேடியும் படிக்கல, கையேந்தி இறைவன்ட்டு துவா கேளுங்க மனசால, யா அல்லாஹ் என் பாவங்களை விட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன், என் பாவங்களை மன்னித்தருள்வாயாக, உன் அழிவுக்கு நான் பயப்படுகிறேன் என்று பிரார்த்தியுங்கள். நிச்சயமாக இறைவன் தனது மூமின்களோடு தன்னை நம்புகின்றவர்களோடு இரக்கமாக இருக்கக்கூடியவன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எம்மையும் எமது கிராமத்தையும் எமது குடும்பத்தையும் நல்ல முறையில் வாழச் செய்து இது போன்ற அழிவுகளிலிருந்து காப்பாற்றுவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.